தேவாரம் திருவதிகை வீரட்டானம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தம்மானை அறியாத சாதியார் உளரே சடைமேற்கொள் பிறையானை விடமேற்கொள் விகிர்தன். தம்மானை அறியாத சாதியார் உளரே சடைமேற்கொள் பிறையானை விடமேற்கொள் விகிர்தன். கைமாவின் உரியானை கரிகாட்டிலாடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்ட. கைமாவின் உரியானை கரிகாட்டிலாடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்ட. தெம்மாந்தன் அடி கொண்டென் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயேன். தெம்மாந்தன் அடி கொண்டென் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயேன். எம்மானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. எம்மானை எருகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. முன்னே எம் பெருமானை மறந்தென் கொள் மறவாதொழிந்தேன் கொள் மறவாத சிந்தையால் வாழ்வேன். முன்னே எம் பெருமானை மறந்தேன் கொள் மறவாதொழிந்தேன் என் கொள் மறவாத சிந்தையால் வாழ்வேன். பொன்னே நன்மணியே வெண்முத்தே செம்பவள குன்றமே ஈசன் என்றுன்னையே புகழ்வேன். பொன்னே நன்மணியே வெண்முத்தே செம்பவள குன்றமே ஈசன் என்றுன்னையே புகழ்வேன். அன்னே என் அத்தா வென்றமரரால் அமர படுவானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. அன்னே என் அத்தா வென்றமரரால் அமர படுவானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. என்னே என் எரிகடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. என்னே என் எரிகடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. விரும்பினேற்கெனதுள்ளம் விடகிலா விதியே விண்ணவர் தம் பெருமானை மன்னவர் நின்றேத்தும். விரும்பினேற்கெனதுள்ளம் விடகிலா விதியே விண்ணவர் தம் பெருமானை மன்னவர் நின்றேத்தும்.
கரும்பே என் கட்டி என்றுள்ளத்தால் உள்கி காதல் சேர்மாதரால் கங்கையால் நங்கை. கரும்பே என் கட்டி என்றுள்ளத்தால் உள்கி காதல் சேர்மாதரால் கங்கையால் நங்கை. வரும் புனலும் சடை கனிந்து வளராத பிறையும் வரியறவும் உடம் துயில வைத்தருளும் எந்தை. வரும் புனலும் சடை கனிந்து வளராத பிறையும் வரியறவும் உடன் துயில வைத்தருளும் எந்தை. இரும்புணல் வந்தேறி கெடில வடவீரட்டான துறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. இரும்புணல் வந்தேறி கெடில வடவீரட்டான துறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. நாற்றான தொருவனை நானாய பரனை நல்லாற்று நம்பியை வெல்லாற்று விதியை. நாற்றான தொருவனை நானாய பரனை நல்லாற்று நம்பியை வெல்லாற்று விதியை. காற்றானை தீயானை கடலானை மலையின் அலையானை கடுங்கழுள் கங்கை நீர் வெல்ல. காற்றானை தீயானை கடலானை மலையின் அலையானை கடுங்கல் ஊழி கங்கை நீர் வெல்ல. ஆற்றானை பிறையானை அம்மானை எம்மான் தம்மானை யாவர்க்கும் அறிவரிய செங்கண். ஆற்றானை பிறையானை அம்மானை எம்மான் தம்மானை யாவர்க்கும் அறிவரிய செங்கண். ஏற்றானை எரிகெடில வடவீரட்டான துறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. ஏற்றானை எரிகெடில வடவீரட்டான துறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. சேந்தாய மலை மங்கை திருநிறமும் பரிவும் உடையானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. சேந்தாய மலை மங்கை திருநிறமும் பரிவும் உடையானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. கூந்தல் தாழ் புனல் மங்கை குயிலன்ன மொழியால் சடையிடையிற் கையிலினங்கள் குதி கொள்ள குலாவி. கூந்தல் தாழ் புனல் மங்கை குயிலன்ன மொழியால் சடையிடையிற் கை கையிலினங்கள் குதி கொள்ள குலாவி. வாய்ந்த நீர் வரவுந்தி மரமரங்கள் வணக்கி மறிகடலை இடம் கொள்வான் மலையாரம் வாரி. வாய்ந்த நீர் வர உந்தி மர மரங்கள் வணக்கி மறிகடலை இடம் கொள்வான் மலையாரம் வாரி. ஏந்து நீர் எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. ஏந்து நீர் எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. மைமான மணி நீல கண்டத்தெம்பெருமான் வல்லேன கொம்பணிந்த மாதவனை வானோர். மைமான மணி நீல கண்டத்தெம்பெருமான் வல்லேன கொம்பணிந்த மாதவனை வானோர். தம்மானை தலைமகனை தன்மதியும் பாம்பும் தடுமாறும் சடையானை தாழ்வரை கைவென்ற. தம்மானை தலைமகனை தன்மதியும் பாம்பும் தடுமாறும் சடையானை தாழ்வரை கைவென்று. வெம்மான மதகரியின் உரியானை வேத விதியானை வெந்நீரு சன்னித்த மேனி. வெம்மான மதகரியின் உரியானை வேத விதியானை வெந்நீரு சன்னித்த மேனி. எம்மானை எரிகடில வடவீரட்டான தூரைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. எம்மானை எரிகடில வடவீரட்டான உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. வெய்தாய வினை கடலிற்றடுமாறும் உயிர்க்கு மிக இறங்கி அருள் புரிந்து வீடு பேராக்கம். பெய்தாய வினை கடலிற்றடுமாறும் உயிர்க்கு மிக இறங்கி அருள் புரிந்து வீடு பேராக்கம். பெய்தானை பெஞ்சகனை மைஞ்சவிலும் கண்ட என் தோளெம் பெருமானை பெண்பாகம் ஒரு பார். பெய்ஞான பெய்தானை பிஞ்சகனை மஞ்சவிலும் கண்டத் என் தோளெம் பெருமானை பெண்பாகம் ஒரு பார். செய்தானை செக்கர்வான் ஒளியானை தீவாய் அறவாடு சடையானை திரிபுரங்கள் வேவ. செய்தானை செக்கர்வான் ஒளியானை தீவாய் அறவாடு சடையானை திரிபுரங்கள் வேவ. எய்தானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. எய்தானை எரிகெடில வடவீரட்டான துறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே.
பொன்னானை மயிலூர்தி முருகவேல் தாதை பொடியாடு திருமேனி நெடுமாறன் முடிமேல். பொன்னானை மயிலூர்தி முருகவேல் தாதை பொடியாடு திருமேனி நெடுமாறன் முடிமேல். தென்னானை குடபாலின் வடபாலின் குணபால் சேராத சிந்தையான் செக்கர்வானந்தி. தென்னானை குடபாலின் வடபாலின் குணபால் சேராத சிந்தையான் செக்கர்வானந்தி. அன்னானை அமரர்கள் தம் பெருமானை கருமானின் உரியானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. அன்னானை அமரர்கள் தம் பெருமானை கருமானின் உரியானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. என்னானை எருகெடில வடவீரட்டான தூரைவானை இறை போதும் நிகழ்வன் போலியானே. என்னானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. திருந்தாத வாழ உணர்புறம் மூன்றும் வேவ சிலை வளைத்து ஒரு கணையார் எழில் பூண்ட சிவனை. திருந்தாத வாழ உணர்புறம் மூன்றும் வேவ சிலை வளைத்து ஒரு கணையார் எழில் பூண்ட சிவனை. கருத்தால மத களிற்றின் உரியானை பெரிய கண் மூன்றும் உடையானை கருதாத அரக்கன். கருத்தால மத களிற்றின் உரியானை பெரிய கண் மூன்றும் உடையானை கருதாத அரக்கன். பெருந்தோள்கள் நாலைந்தும் ஈரைந்து முடியும் உடையானை பேயுருவ மூன்று முறமலை மேல். பெருந்தோள்கள் நாலைந்தும் ஈரைந்து முடியும் உடையானை பேயுருவ மூன்று முறவும் மலை மேல். இருந்தானை எரிகெடில வடவீரட்டான உறைவானை இறை போதும் நிகழ்வன் போலியானே. இரு இருந்தானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. என்பினைய கலனாக அணிந்தானை எங்கள் எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன். என்பினைய கலனாக அணிந்தானை எங்கள் எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன். வன்பனைய வளர்பொழில் சூழ் வயல் நாவலூர் கோன் வன்றொண்ட நாரூரன் மதியாது சொன்ன. வனைப்பனைய வளர்பொழில் சூழ் வயல் நக நாவலூர் கோன் வன்றொண்ட நாரூரன் மதியாது சொன்ன.
அன்பனைய யாவர்க்கும் அறிவறிய அத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. அன்பனைய யாவர்க்கும் அறிவறிய அத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. என் பொன்னை எரிகெடில வடவீரட்டான உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. என் பொன்னை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. என்பினைய கலனாக அணிந்தானை எங்கள் எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன். என்பினைய கலனாக அணிந்தானை எங்கள் எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன். வன்பனைய வளர்பொழில் சூழ் வயல் நாவலூர் கோன் வன்றொண்ட நாரூரன் மதியாது சொன்ன. வன்பனைய வளர்பொழில் சூழ் வயல் நாவலூர் கோன் வன்றொண்ட நாரூரன் மதியாது சொன்ன. அன்பனை யாவர்க்கும் அறிவறிய அத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. அன்பனைய யாவர்க்கும் அறிவறிய அத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை. என் பொன்னை எரிகெடில வட வீரட்டான துறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. என் பொன்னை எரிகெடில வட வீரட்டான துறைவானை இறை போதும் இகழ்வன் போலியானே. திருச்சிற்றம்பலம்.